Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். ஆம், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். நம்முடைய தேவன் அவர் சர்வ வல்லமையுடைய தேவன். அந்த தேவன் அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவரை பாவம் சுமத்த அவர் பாவி என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால், பரிசுத்தமுள்ள தேவன் அவர் எந்த பாவங்களையும் அவரால் செய்ய முடியாது. இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். அவர் தெய்வமானபடியினால் அவருக்குள் எந்த பாவங்களும் அவரை அணுகவோ அவரால் செய்யப்படவோ கூடாது. ஏன் என்று சொன்னால், ஒரு தெய்வம் அப்படி என்று இன்றைக்கு 30 முக்கோடிகளை இன்றைக்கு மனிதர்கள் வழிபடுகிறார்கள், வணங்குகிறார்கள், தொழுது கொள்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு தெய்வ நிலைப்பாட்டை பார்க்கிற பொழுது பயங்களும் அதனுடைய கிரியைகளும் அதனுடைய காரியங்களையும் பார்க்கிற பொழுது மனுஷனுக்கு பயமாகத்தான் தோன்றுகிறதே ஒழிய, அந்த தெய்வத்தண்டையிலே ஒரு உறவோட நெருங்குகிறதற்கான ஒரு வாய்ப்பில்லாத ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரண்டையிலே நாம் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று பரிசுத்தம். அப்படின்றால் சுத்தமான சுத்த இருதயம், சுத்த கண்கள், இவை போன்ற தேவனுக்கு பிரியமான காரியங்கள். இப்படிப்பட்ட நிலைகளிலே அப்பா என்று நாம் அழைக்கிற பொழுது நமக்கு தப்பாமல் பதிலை கொடுக்கிற தெய்வமாக அவர் காணப்படுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் எவ்விதத்திலும் கரைப்பட்டவனோ கரைப்படுகிறவனோ கிடையாது. ஆனால் என்னண்டை வருகிறவர்கள் கரையோடே பாவத்தோட இருக்கிற பொழுது என்னுடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுனுடைய ரத்தத்தினாலே அவர்களை நான் கழுவி பரிசுத்தமாக்கி இருக்கிறேன். அவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் அவர்கள் என்னிடத்திலே கடந்து வருகிறார்கள் என்று தேவன் அருமையாக இந்த வேத வாக்கியத்திலிருந்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். நம்முடைய தேவன் அவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அவரை பின்பற்றுகிறதான நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று தேவன் அதிகமாய் விரும்புகிறார். இந்த வார்த்தையை தேவன் மோசேக்கு சொல்லுகிறார். நீ சபையை பார்த்து சொல்ல வேண்டும், நான் எப்படி பரிசுத்தமுள்ள தெய்வமாய் இருக்கிறேனோ அதுபோல என்னை பின்பற்றுகிறவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே, தங்களுடைய நடக்கையிலே, தங்களுடைய கிரியைகளிலே, தங்களுடைய பேச்சுக்களிலே, தங்களுடைய பார்வையிலே, தங்களுடைய சிந்தைகளிலே அவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று தேவன் இங்கே மோசேக்கு அவர் கட்டளையிடுகிறார். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், விக்கிரக வழிபாடு தேவனுக்கு விருப்பமில்லாத ஒரு காரியம். விக்கிரகத்தை வழிபடுகிறவர்கள் அதனால் அதனுடைய வேதனைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று வேதம் பதிவிட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே கரைதிரையற்றவர்களாய் பாவ குறையற்றவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் வாழ்கிற பொழுது தேவனும் நம்மிடத்திலே அவர் பிரியமுள்ளவராகவும் நாமும் அவரிடத்திலே சேருகிறதற்கு இணக்கமாகவும் காணப்படும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்திற்கு விலகி பரிசுத்தத்தை அனுதினமும் நாமும் நாடுவோம், சபையையும் நாட பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை நாடுகிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு ஆண்டவரே நிமிடங்களும் எங்கள் கண்களினாலே, சிந்தனைகளினாலே, சரீரங்களினாலே செய்யக்கூடிய பாவங்களை எங்களுக்கு செய்த பாவங்களை எங்களுக்கு நீர் மன்னிப்பீராக. உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறது என்று 1 யோவான் 1:7 நாங்கள் வாசிக்கிறோம். அப்படியா எங்களை நீர் சுத்திகரித்து பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், மகிமையின் மேல் மகிமையை நாங்களும் அடைய எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலும் விசேஷமா எங்கு பார்த்தாலும் விபத்துகளும் இரத்த ஆண்டவரே சிந்துதலும் ஏற்படுகிறது எங்கள் தேசத்திலே, எங்களுடைய உலக நாடுகளிலே. ஆண்டவரே எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், ஈரான் இஸ்ரேல் யுத்தங்கள் ஆண்டவரே இவைகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும், ஓய்ந்து போகட்டும். உம்முடைய ஆண்டவரே நல்ல நாமம் மகிமைப்படும்படிக்கு ஆண்டவரே ஜனங்கள் மத்தியிலே காணப்படுகிறதான ஆண்டவரே எல்லா விதமான துர்குணங்களும் எல்லா விதமான பகைமைகளும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி போகட்டும். விபத்தின் ஆவிகள், மரண ஆவிகள், ரத்தம் சிந்துதலை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதாக. தேசத்திலே சமாதானமும் சூட்சமும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பெருகட்டும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.